வணக்கம் நண்பர்களே. நூற்றி எட்டு நாட்கள் நூற்றி எட்டு பயிற்சி. இன்று நாம் பார்க்கக்கூடியது ரெண்டாம் நாள் பயிற்சி. வழக்குகளில் வெற்றி கிடைக்க இந்த வேர் இருந்தால் போதும். ஏதாவது ஒரு கீஸ் இருக்கும், வீடு சம்மந்தமானது. நம்ம நியாயமாக தான் இருப்போம், நம்ம மேலே ஏதாவது தேவையில்லாத கீஸுகள் அந்த மாதிரியான கோர்ட்டு வழக்குகள் எல்லாமே இருந்துகிட்டு இருக்கக்கூடிய காலம். அப்படிங்கும்போது இந்த போட்டிருக்க படத்தில் பார்த்துருப்பீங்க, பிரண்டை மாதிரி தெரியுது. பிரண்டை மாதிரி இல்லை, அது பிரண்டையே தான். அந்த பிரண்டை வந்து பிரண்டையை வந்து மருத்துவத்துக்கு தெரியும் நிறைய பேர்த்துக்கு. கை கால் எலும்பு சம்மந்தமான விஷயத்துக்கு பிரண்டையை பயன்படுத்தலாம். பிரண்டை உப்பு எடுத்து பயன்படுத்தி சாப்பிட்றது ரொம்ப நல்லது உடம்புக்கு. அது மருத்துவம் போனால் அது ஒரு இது. அடியெல்லாம் பார்த்திங்கன்னா பிரண்டை வச்சு அந்த எண்ணெய் காய்ச்சலாம் கொடுத்து மூட்டு வலி சம்மந்தமான விஷயங்கள்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்போ இது எப்படி மருத்துவ இது மாந்திரிகத்துக்கு மாந்திரிகத்தில் இதோடைய கொழுந்து அந்த தளிர் இருக்குது பார்த்தீங்களா, பிரண்டை தளிர். அந்த தளிரை வந்து முக முகவசிய my ready பண்ணுறதுக்கு அது ஒரு அதோட நாலு சேர்க்கணும். அது வருங்காலங்களில் பார்க்கலாம். அதில் இது ஒரு பார்ட். சரி, இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு மந்திரம்லாம் எதுவும் இல்லை. மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூலிகை சாப நிவர்த்தி மந்திரம் தான். காப்பு கட்டணும். ஒரு நல்ல நாள், ஒரு ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை நாட்களில் என்றைக்குமே பார்த்திங்கன்னா வசியம், மோகனம், ஆக்கர்ஷணம் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாமே வளர்பிறையில் பண்ணுறது ரொம்ப விசேஷம். காப்பு கட்டி எடுக்கிறது. அப்படி வளர்பிறை நாள் அன்னைக்கு பிரண்டையோட பிரண்டைக்கு போயிட்டு அந்த இடமெல்லாம் சுத்தம் செஞ்சு, அதிகபட்சம் முள் இந்த மாதிரியான இதில் தான் வேலி மாதிரி படர்ந்துருக்கும். அந்த ஏரியா ஏரியாவெல்லாம் நல்லா சுத்தமாக பண்ணி மஞ்சள் நீரில் தெளித்து, மஞ்சள் நீர் தெளித்து கொஞ்சம் பன்னீர்லாம் கொஞ்சம் நல்லபடியாக தெளிச்சுட்டு அதிகாலை நேரத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமைனே வச்சுக்கிங்களேன், அதிகாலை நேரத்தில் போயிட்டு பிரண்டைக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி வடக்க போகக்கூடிய வேர் எடுத்துக்கணும். வடக்க போகிற வேர் எடுத்து எடுத்துகிட்டு வந்து நம்மளுடைய கட்டை விரல் இருக்கு இல்லையா, கட்டை விரல் சைஸுக்கு அந்தளவுக்கு வேர் பார்த்து எடுத்துக்கணும் கரெக்டாக. அது ஜாயிண்ட் இல்லாமல் இருந்தால் ரொம்ப விசேஷமானது, சரிங்களா. அப்போ வடக்கு போகிற வேரில் கொஞ்சம் நீண்டு எடுத்து கட்டை விரல் சைஸுக்கு மோதிரம் மாதிரி செஞ்சு அது மேலே இந்த கருப்பு நூல் சுற்றணும். கருப்பு நூல் சுற்றி மோதிரம் மாதிரி பண்ணி கட்டை விரலில் மாட்டிக்கிட்டு நீங்கள் வழக்குக்கு போகலாம். கண்டிப்பாக வழக்குக்கு போனீங்கன்னா அதுக்கு ஒரு இது அனுபவ முறை தான், கை கண்ட முறை. கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக இருக்கும், நியாயமான இதாக இருக்கணும். நம்ம மே நம்ம சைடில் நியாயமான விஷயமா இருந்ததுன்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் உங்களுக்கு அதில் வெற்றி கிடைக்கும். இது இந்த மூலிகையோட அவ்வளோ இது இருக்குது. பிரண்டையில் நிறைய இருக்குது, அது இந்த மாதிரி இருக்குது. மற்றபடி வேறு வேறு ஒரு தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறோம். நான் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வியூவர்ஸ் பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும். இன்னும் நிறைய தகவல் காத்துட்ருக்கு. பைரவா சரணம்.